அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது கௌமாரி அம்மன் கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் இருக்கு. தேனியிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த veerapandi என்ற ஊரில் அருள்மிகு ஸ்ரீ கௌமாரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷனுடைய கோவில்னே சொல்லலாம் இந்த கௌமாரி அம்மன் கோவிலை. அதே போல இந்த கோவிலுக்கு பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா வைகை ஆறு ஓடிக்கின்னு இருக்கு, சரிங்களா? இந்த வைகை ஆத்துல குளிச்சுட்டு நம்ம அம்மனை தரிசிக்கிறது ரொம்ப ஒரு அற்புதம்னு சொல்லலாம். அதே போல அந்த வைகை ஆற்றுக்கு பக்கத்துல இந்த தண்ணி செட்டிங் பாத்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம அந்த வைகை ஆத்துல போயிட்டு குளிக்கிறதுக்கோசம் நாங்க போக போறோம். நாங்க எப்போ போனோம்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிடுறேன். நாங்க கடந்த ஆண்டு சபரிமலை போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்க போன கோவில் தான் இந்த veerapandi கௌமாரி அம்மன் கோவில். காலையில இங்க சுமார் ஒரு 7-8 மணி அளவுல இங்க நாங்க வந்தோம். வந்துட்டு முதல்ல பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இங்க தான் நாங்க போனோம். இப்போ இந்த கௌமாரி அம்மன் கோவிலை பத்தியும் இந்த வைகை ஆற்றுக்கு நடுவுல கட்டிய தடுப்பணை, இங்க நிறைய ஷூட்டிங்லாம் பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பின்னாடி வர வீடியோல சொல்றேன். சப்போஸ் நீங்க குளிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான ஏதாவது சோப்பு அது எதுவுமே இல்லைன்னா இங்க போற வழியில கடைகள் இருக்கு, அங்க நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், வாங்கிக்கின்னு போகலாம், சரிங்களா? நாங்க ஆல்ரெடி எல்லாமே பாத்தீங்கன்னா எடுத்துக்கின்னு வந்தோம். அதுதான் நாங்க போய்க்கின்னு இருக்கோம். அதாவது போற வழியில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சுகாதாரமா இல்லை, ரொம்ப மோசமா இருக்கு. அதனால போகும்போது கொஞ்சம் பார்த்து தான் கேர்ஃபுல்லா போகணும், அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அந்த ஆத்துல பாத்தீங்கன்னா தண்ணி அருமையா நல்லா போகுது, குளிக்கிறதுக்கு நல்லா நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது அந்த குளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா வசதிகள்னு சொல்றது நம்மளே ஏற்படுத்திக்கிட்டு தான். ஏன்னா அந்த தடுப்பணை, அதாவது அந்த வைகை ஆற்றுக்கு நடுவுல தடுப்பணை கட்டி வச்சிருக்காங்க. அதுல ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிறது ரொம்ப, அது தண்ணி போகும்போது அந்த படிப்படியா இருக்கு, அது பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுல அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நம்ம உட்காந்து குளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா தண்ணி போற வேகத்துக்கு ரொம்ப நாங்க என்ஜாய் பண்ணோம். அதுல நாங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க கோவிலுக்கு போனோம். இப்போ அந்த பிளேஸுக்கு தான் இப்போ நம்ம போயின்னு இருக்கோம். பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி தேனி மாவட்டத்தால ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கிறதால, அதுவும் அந்த டைம்ல தண்ணியும் போய்கின்னு இருந்தது. அது இன்னும் எங்களுக்கு ஒரு ரொம்ப பெனிஃபிட்னு சொல்லலாம். நாங்க குளிச்சுட்டு போறதுக்கு எங்களுக்கு வசதியா இருந்தது. இப்போ நம்ம அங்க தடுப்பணைக்கு வந்துட்டோம்.
நம்ம கிட்ட போக போக பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா அந்த பசுமையான இடத்துல தண்ணி போய்க்குன்னு இருக்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கௌமாரி அம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாம கண்டிப்பா இங்க வந்து நீங்க குளிச்சுட்டு போங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். இந்த வைகை ஆற்றுக்கு நடுவுல கட்டி இருக்கிற தடுப்பணை, சரிங்களா? கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு தான் போவீங்க. அதே போல இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் ஃபர்ஸ்ட்லயே. இங்க நிறைய படம் பாத்தீங்கன்னா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதுல நான் ஒரு 2 படத்தை மட்டும் நான் சொல்றேன். ஒன்னு ராமராஜர் படத்துல அந்த வைகையில் வந்த வெள்ளம்னு சொல்லிட்டு இதை வருது பாருங்க, இந்த பாட்டு எடுத்தது இந்த இடத்துல தான். அடுத்ததா ரஜினி முருகன் படத்துல இந்த பாட்டு எடுத்ததும் இதே தடுப்பணையில தான். இப்ப இந்த டேம்ல வர சவுண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க போன எல்லாரும் ஒவ்வொருத்தரா குளிச்சு முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா நாங்க கிளம்ப தயாராயிட்டோம். ஃபர்ஸ்ட் போனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சட்டுன்னு குளிச்சுட்டோம். அப்புறம் எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் குளிக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. இருந்தாலும் நாங்க குளிச்சு முடிச்சுட்டு அடுத்தது கோவிலுக்கு போலாம்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிட்டோம். அதை பாருங்க, ஒவ்வொருத்தரா குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புறோம். நாங்க குளிச்சு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கேட்ட வரம் அருளும் வீரபாண்டி கௌமாரி அம்மனை தரிசனம் செய்யறதுக்காக நாங்க கோவிலை நோக்கி போயின்னு இருக்கோம். அந்த தடுப்பணையிலிருந்து சுமார் ஒரு 500 மீட்டர் தொலைவுல தான் கோவில் இருக்கு.